நீங்கள் சிறு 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 துகள்களால் ஆன ஒரு நபர் என்று நினைக்காதீர்கள். அணு அப்படின்னா ஏதோ ஒரு சிறு சிறு துகள், அந்த துகள்கள்லாம் சேர்ந்து நீங்க உருவாகி இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க, கிடையாது. ஒவ்வொரு அணுவும் ஒரு சக்தி மண்டலத்தின் உயிர்ப்பு. ஒவ்வொரு அணுவும் பார்த்தீங்கன்னா ninety nine point nine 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 percent energy field. அதுல இருக்கிற மேட்டர் லிட்ரலா நெக்லிஜிபிள். விஞ்ஞானிகள் சொல்றாங்க, மொத்த உலகத்துல இருக்கிற எல்லா அணுவில் இருக்கிற எல்லா மேட்டரையும் கலெக்ட் பண்ணி ஆர்கனைஸ் பண்ணா ஒரு சுகர் கியூப் அதுக்குள்ள அடக்கிட முடியுன்றாங்க. அதுக்கு மேல மேட்டரே இல்லைங்கிறாங்க. அதனாலதான் மீண்டும் மீண்டும் எல்லா துறை விஞ்ஞானிகள், குவாண்டம் பிசிக்ஸு, மல்டிபிள் டிசிப்ளின்ஸோட விஞ்ஞானிகள் திரும்ப திரும்ப இந்த ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றாங்க. என்னன்னா, நீங்க ஏதோ ஒரு உங்க ஆட்டமை ஹார்ட் பால்ஸோட தொகுப்புன்னு நினைக்காதீங்க, கிடையாது. அது ஒரு வைப்ரேஷன், ஒரு எனர்ஜி ஃப்ரீக்குவன்சி. இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையே மாறும். நீங்க உங்களை நோக்கி நீங்களே எரிந்து கொள்ளுகின்ற வார்த்தைகள் அது உருவாக்குகின்ற சக்தி மண்டலத்தின் தொகுப்பு. இதை புரிந்து கொள்ளுங்கள். தன்னை அறிதலின்றி பின்னை ஏதறிகிலேன், தன்னை அறிந்திடிற்பின் என்னை உளதறிய பின்ன உயிர்களில்ல பின்ன விளக்கமேனும் தன்னை தனிருற மின்னும் தன்னுள் ஆன்ம பிரகாசமே அருள் விலாசமே அகவிநாசமே ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை ஐயே அதிசுலபம். இந்த தனக்குள் நீங்கள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும் சுய துரோக போரை நிறுத்தினால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை போர்க்களமாக இருப்பது நிற்கும். இந்த போரை நீங்கள் நிறுத்தினால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா போரும் முடிந்து நீங்கள் வெற்றியோடு வாழ்வீர்கள். தன்னை அறிதலின்றி பின்னை ஏதறிகிலேன், தன்னை அறிந்திடிற்பின் என்னை உளதறிய பின்ன உயிர்களில் அபின்ன விளக்கமேனும் தன்னை தனில் உணர மின்னும் தனுளான்ம பிரகாசமே, அருள் விலாசமே, அகவிநாசமே, இன்ப விகாசமே. ஐயே அதிசுலபம் ஆன்ம வித்தை, ஐயே அதிசுலபம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சிறு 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 சக்தி மண்டலங்களின் தொகுப்பு. நீங்க வந்து அணுக்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறீர்கள் அப்படின்னு உடனே ஏதோ சின்ன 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 பந்து மாதிரி இருக்கிற ஏதோ பொருட்களால உருவாக்கப்பட்டிருக்கோம்னு நினைச்சுக்காதீங்க. உங்களுக்கு புரியறதுக்காக அறிவியல் புத்தகங்கள் அணுக்களை ஒரு பந்து மாதிரி வரைஞ்சி காட்டுறாங்க. ஆனா அது சிறு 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 பந்துக்களாக இல்லை. உண்மையில் அணுக்கள் எப்படி இருக்குன்னா அது ஒரு உயிர் மண்டலம், வைப்ரேஷன், ஃப்ரீக்குவன்சி, எனர்ஜி ஃபீல்டு. ஆழ்ந்து கேளுங்கள். நீங்கள் ஒரு சக்தி மண்டலம், கோடிக்கணக்கான சக்தி மண்டலங்களின் தொகுப்பால் உருவான ஒரு சக்தி மண்டலம். உங்களை நோக்கி நீங்கள் சொல்லிக் கொள்ளுகிற ஒவ்வொரு வார்த்தையும் உங்கள் சக்தி மண்டலத்தை இயக்குகின்றது. இதுல கொடுமையான செய்தி, இந்த சத்தியங்கள் உங்களுக்கு சொல்லப்படாதது. ஆனா ஒரு நல்ல செய்தி இருக்கு. என்னன்னா, இப்பொழுது நீங்கள் மாற்றத் துவங்கினாலும் வாழ்க்கையை மாற்றிவிடலாம். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
ஆயிரம் ஆண்டுகள் இருளில் இருந்த ஒரு அறையில் ஒளியை கொண்டு வர ஆயிரம் ஆண்டுகள் தேவையில்லை. ஒரே ஒரு விளக்கு இப்பொழுது ஏற்றினால் போதும். இப்பொழுது முடிவு செய்யுங்கள், இதற்கு மேல் எனக்குள் வலியை ஏற்படுத்தும், எனக்குள் சந்தேகத்தை ஏற்படுத்தும், என்னை மறுக்கும், என்னை வெறுக்கும், எனக்கு வலி தரும், எனக்கு பயம் தரும் எந்த வார்த்தைகளையும் என்னை நோக்கி உபயோகப்படுத்த மாட்டேன் என்று மிக தெளிவாக உறுதியெடுங்கள்.
Nithyananda.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.